அன்பர்களுக்கு வணக்கம். மாதந்தோறும் வரும் கிருத்திகையில் முருகப்பெருமானை வழிபட்டால் நமக்கு தடைகள் நீங்கி வெற்றிகள் உண்டாகும். என்னென்ன நன்மைகள் நடக்குன்றதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். கிருத்திகை ரொம்ப விசேஷமான நாள். எல்லா முருகன் கோயில்லையும் கிருத்திகை அன்னைக்கு ரொம்ப கூட்டங்கள் நிறைஞ்சிருக்கும். முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுகின்ற இந்த நன்னாளில் முருகனை வழிபடுவோருக்கு சுபகாரிய தடைகள் அகலும், புத்திர பேர் உண்டாகும், செல்வம் சேரும், தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, உத்தியோக உயர்வு, அதே போல் கிரகதோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். முருகப்பெருமானோட அத்தனை கோயில்களும் மிகவும் சிறப்பானது. அதில் அறுபடை கோவில்கள் ரொம்பவே பிரசித்தி பெற்றவை. அதில் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை என்று எல்லா கோவில்களிலும் கிருத்திகை விழாக்கள் பெருமளவு விமர்சையாக கொண்டாடப்படும். கிருத்திகை விரதம் இருக்கிறவங்களுக்கும் சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கும் அதற்குண்டான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு முதலில் உருவான திருநாமம் கார்த்திகேயன் தான். 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்ற பெயர் அவருக்கு வந்தது. கார்த்திகை பெண்களை சிறப்பு செய்வதற்காக சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட விரதம் கார்த்திகை அல்லது கிருத்திகை விரதம். மாதந்தோறும் வரும் கிருத்திகையில் நம்ம முருகப்பெருமானை வழிபட்டால் சகல விதமான செல்வங்களும் சேரும், திருமண தடைகள் அகலும், செவ்வாய் தோஷம் நீங்கும், புத்திர தோஷம் மறையும், மண், மனை, பொன், சொத்து, வழக்கு போன்ற விஷயங்களில் ஏற்படும் எத்தகைய தீராத பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயம் தீர்ந்துவிடும். முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை விரதத்தை தொடர்ந்து இருக்க நினைப்பவர்கள் ஆடி கிருத்திகை விரதத்தை துவங்கி தொடர்ந்து 6 மாதங்கள் கிருத்திகை விரதம் கடைபிடிக்க வேண்டும். தை மாதத்தில் கிருத்திகை விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இல்லை எங்களால் முடியுன்றவங்க அனைத்து மாதங்களுமே தொடர்ந்து கிருத்திகை விரதத்தை அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரலாம். அதே போல் கார்த்திகை நட்சத்திரம் முருகனுக்குரியது என்றாலும் வருடத்தில் 3 மாதங்களில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் மிகவும் உயர்வாக போற்றப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் திருக்கார்த்திகை திருநாளாக கொண்டாடப்படுகிறது. அதே போல் ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை மற்றும் தை கிருத்திகை ஆகிய முக்கிய நாட்கள் விரத நாட்களாக அனுஷ்டிக்கப்படுகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்து முருகனை வழிபடுபவர்களுக்கு சகல நன்மைகள் கிடைக்கும் என்று சிவபெருமானே அருளிய சிறப்பான நட்சத்திரம்தான் கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை அன்று முருகப்பெருமானுக்கு 6 வகையான நைவேத்தியம் படைத்து 6 வகையான மலர்களால் அர்ச்சனை செய்து 6 வகையான பூஜைகள் செய்ய வேண்டும். முடியாதவர்கள் சர்க்கரை பொங்கல் மட்டும் நெய்வேத்தியம் படைத்து கூட சுவாமியை வழிபடலாம். கணவன் மனைவிக்குள் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அந்யோன்யமாக வாழ்வதற்கு கிருத்திகை விரதம் மேற்கொள்வது மிகவும் சிறப்பை தரும். வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்க கிருத்திகை விரதம் கண்டிப்பாக மேற்கொள்வது நமக்கு நலனை அருளும்.
கிருத்திகை அன்று காலையிலேயே எழுந்து முழு நேர விரதம் மேற்கொள்ள வேண்டும். கிருத்திகை நாள் முழுவதும் கந்தசஷ்டி கவசம், கந்தபுராணம், கந்தர் கலிவெண்பா, சண்முக கவசம், முருகன் மந்திரங்கள், முருகனுடைய சோஸ்திரங்கள், ஸ்லோகன்கள், முருகனுடைய புராண வரலாற்று கதைகள் ஆகியவற்றை படிச்சுக்கிட்டு இருக்கணும். கிருத்திகையில் ஒரு முறை முருகன் கதையை படித்தாலும் முருகனுடைய அருளை நாம் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளலாம் என்பது நியதி. முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை வணங்கிவிட்டு முழு நம்பிக்கையுடன் கிருத்திகை விரதத்தை துவங்க வேண்டும். வேல் இருந்தால் வேல் வைத்து வழிபாடு செய்வது கிருத்திகை அன்று விரதத்தை நாம் தூங்குவதற்கு சிறப்பை தரும். முருகன் படத்திற்கு மலர்கள் சார்த்தி விளக்கேற்றி முருகனுக்குரிய பாடல்களை பாராயணம் செய்து வழிபடலாம். முடிந்தவர்கள் உபவாசம் இருக்கலாம். முடியாதவர்கள் பால், பழம், கஞ்சி ஆகியவற்றை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். உப்பில்லாத உணவை எடுத்துக்கொள்வது கிருத்திகை விரதத்தின் மிக முக்கியமான அம்சம். எனவே உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் உப்பில்லாமல் எடுத்துக்கொள்வது நன்மையை தரும். இது உயர்வான விரதமாக கருதப்படுகிறது. முருகனுக்கு சர்க்கரை பொங்கல், ரவை கேசரி போன்ற நைவேத்தியம் படைக்கலாம். செவ்வரளி மலர், செம்பருத்தி, செண்பகம், ரோஜா போன்ற சிவப்பு நிற மலர்கள் கொண்டு முருகனை அலங்கரிப்பது மிகவும் விசேஷம். மாத கிருத்திகையில் புண்ணிய ஸ்தலங்களில் நீராடுவது, முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்வது போன்றவற்றை மேற்கொள்ளலாம். மாதந்தோறும் வரும் கிருத்திகையில் விரதமிருந்து முருகனை வழிபட்டால் செவ்வாய் தோஷத்தால் ஏற்பட்டிருந்த திருமண தடை விலகும். அதே போல் முன்பே சொன்னது போல சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சகோதர பிரச்சனைகள் தீரும், சகல விதமான பிரச்சனைகள் தீரும், உயர் பதவிகள் கிடைக்கும், செல்வ செழிப்பு நமக்கு அதிகரிக்கும், வியாபார விருத்தி கிடைக்கும், வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும், சகல விதமான சந்தோஷமும் கிடைக்கும். அதே போல் குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும். இப்போ சொன்ன எல்லாமே இருந்ததுன்னா நமக்கு குடும்பத்தில் சந்தோஷம் தானாகவே வந்துடும். நோய் நொடிகள் அகலும். எல்லாத்த விட நமக்கு நோய் இல்லாமல் இருக்கிறது தான் பெரும் செல்வம். நோய்கள் அனைத்தும் நீங்க பெறுவாங்க. யாரெல்லாம் கிருத்திகை விரதம் இருக்கலாம்னா திருமண தடை உள்ளவர்கள், செவ்வாய் மற்றும் குரு திசையால் பாதிக்கப்பட்டவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கிருத்திகை விரதம் இருக்கலாம். உயர் பதவி கிடைக்க விரும்புவோர் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். மற்ற விரதத்தெல்லாம் அவற்றிற்குரிய திதியில் மட்டுமே துவங்க வேண்டும். ஆனால் கிருத்திகை விரதம் மட்டும் கிருத்திகைக்கு முன்பு வரும் பரணி நட்சத்திரத்திலேயே துவங்கிவிட வேண்டும். பரணி நட்சத்திரத்தன்று பகல் உணவுடன் உணவு அருந்துவதை நிறுத்திவிட்டு விரதத்தை துவங்க வேண்டும். கிருத்திகை அன்று மாலையில் பூஜை செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்தல் வேண்டும். முருகனுக்கு தேவையான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது அல்லது வீட்டில் பூஜை செய்பவர்கள் முருகனுக்கு உகந்த அபிஷேக பொருட்களை கொண்டு சிலை மற்றும் வேலுக்கு பூஜை செய்வது போன்றவையை செய்யலாம். வாழ்வில் 16 வகையான செல்வங்களையும் பெற, மன்னன் போன்ற வாழ்க்கையை பெற கிருத்திகை விரதத்தை மேற்கொண்டால் நல்ல பலன்களை தரும். தொடர்ந்து 12 வருடங்கள் கிருத்திகையில் முருகனை வழிபடுபவர்களுக்கு இத்தகைய பாக்கியங்கள் கிட்டும் என்று புராணங்கள் கூறுகிறது. இத்தகைய மாத கிருத்திகையில் முருகனை வழிபட்டு அனைவரும் தங்களுக்கு வேண்டிய அருளை முருகப்பெருமானிடம் பெற்றுக்கொள்ளலாம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம மறக்காமல் நிச்சயம் செய்யணும். நம்ம வீட்டு பெரியவங்க கிட்ட நம்ம கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நேரம் இல்லைன்ற காரணத்துக்காக அவங்கக்கிட்ட பேசாமல் இருக்கக்கூடாது. நிச்சயம் அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்க அனுபவங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அது நம்ம வாழ்க்கைக்கு பெரிதும் உதவும். நம்பிக்கையோடு செயல்படணும். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து எல்லாத்துக்கும் துணை புரிவார். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.